திரிலோசனன் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான் மகத நாட்டின் அசைக்க முடியாத மகாராஜா அவன் வீரம் இருக்கிறது செல்வம் இருக்கிறது கல்வி இருக்கிறது எல்லாம் இருந்து என்ன செய்ய அவனுக்கு இந்த மானிடப் பிரிவு பிடிக்கவில்லை அப்போது அவனது அவைக்கு வந்தார் விஸ்வாமித்திரர் சுவாமி தங்கள் வரவு நல்வரவாகட்டும் எனக்கு பொன்னும் பொருளும் வீரமும் எல்லாம் இருந்தும் இந்த வாய்க்கை பிடிக்கவில்லை தங்களை போன்ற முனிவர்களிடம் இருப்பது போன்ற பற்றற்ற நிலை வேண்டும் எனக்கு அதற்கு பிறவா நிலை வேண்டும் இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றான் விஸ்வாமித்திரை அவனை ஆச்சரியத்தோடு பார்த்தார் திரிலோசனா உன் கோரிக்கை வினோதமாக இருக்கிறது நான் செல்லும் நாடுகளில் உள்ள மன்னர்கள் எல்லாம் இருப்பது போதாதென்று மன்னாசை கொண்டு வெற்றி மீது வெற்றிகள் குவிக்க ஆசி கேட்கின்றனர் நீயோ வித்தியாசமானவனாய் இருக்கின்றான் பிறவிகள் இப்போது உனக்கு நிறைவடையாது நீ முன்வினைகள் காரணமாக மீண்டும் ஒருமுறை பிறப்பாய் என்றார் திரிலோசனன் கண்ணீர் விட்டான் இன்னும் இந்த பிறவிப்பினி என்னை கவ்வுமா வேண்டாம் தாங்கள் நினைத்தால் முடியாததா என்று கெஞ்சினான் விஸ்வாமித்திரர் அவனை தேட்டினார் திரிலோசனா நீ இந்த பிறவியை விரைவிலேயே முடிப்பாய் அடுத்த பிறவியிலும் நீ மன்னர் குலத்திலேயே பிறப்பாய் அந்த பிறவியில் நீ எடுக்கப் போகும் அத்தனை பிறவிகளின் துன்பங்களும் விளையும் அவை என்னாலேயே உனக்கு விளையும் அதன்பின் உனக்கு பிறவி பிணை இருக்காது என்று அவர் கூறினார் திரிலோசனன் அவர் சொன்னதை கேட்டு மகிழ்ந்தான் அடுத்த பிறவியில் தாங்கள் தரும் துன்பங்கள் அனைத்தையும் ஏற்கிறேன் என்றான் விஸ்வாமித்தர் அவனிடம் விடைபெற்றார் பெற்றார் காசி நாட்டு மன்னன் தன் மகள் மதிவாணிக்கு சுயம்பரம் நடத்துவதற்காக மன்னர்களுக்கு ஓலை அனுப்பினான் திரிலோசனன் அங்கு சென்றான் அவனது எதிரி நாட்டவர்களுக்கும் சுயம்பரத்திற்கு வந்தனர் சுயம்பர வேலை வந்தது மதிவாணி மலர் மாலையுடன் காத்திருந்தாள் காசி மன்னன் சுயம்பர நபந்தனையை அறிவித்தான் கூட்டத்திற்குள் அடைக்கப்பட்ட சிங்கம் ஒன்றை காட்டினான் மன்னாதி மன்னர்களே காசிராஜன் மகள் உங்களுக்கு கிடைப்பது என்பது எளிதல்ல நீங்கள் இந்த சிங்கத்துடன் போரிட்டு வெல்ல வேண்டும் சிங்கத்தை அடக்கும் சிங்கமே என் மகளின் மனானலாக முடியும் என்று கூறினான் மன்னர்கள் கலங்கிப்போய் சிங்கத்துடன் போரா சிங்கத்தை யாரால் வெற்றி கொள்ள முடியும் என்று பிதற்றினர் பலருக்கு பயத்தில் இரத்தமே விட்டது வந்த சுவடு காணாமல் அப்போதே கிளம்பிவிட்டனர் சிலர் கொஞ்ச பேர் நிற்க தைரியசாலிகள் யாராவது சண்டையிட்டால் வேடிக்கை பார்த்து விட்டு போவேமே என்று அமர்ந்திருந்தனர் திரிலோசனன் தைரியசாலி அல்லவா வருவது வரட்டும் பிறவியே வேண்டாம் என்று மார்த்தட்டுபவன் அல்லவா அவன் களத்தில் இறங்க தயாரானான் கூட்டை நோக்கி வீரநடை போட்டான் அரங்கமே அதிர்ச்சியில் மூழ்கி கிடந்தது சிங்கத்தின் கூண்டருகே சென்றதும் அவனே கூண்டை திறந்து விட்டான் பசித்து கிடந்த சிங்கம் பாய்ந்து வந்தது சிங்கத்தின் பிடரியை எட்டிப் பிடித்தான் திரியிலோசனன் பயங்கரமான போராட்டம் நிகழ்ந்தது மதிவாணி அந்த வீரமகனை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் இந்த வீர திருமகன் மட்டும் ஜெயித்து விட்டால் பேரோகு பொருந்திய இவனுக்கு மனைவி ஆவேன் என்று மனதிற்குள் பூரித்தாள் போராட்டம் தொடர்ந்தது சிங்கத்தை பூனை போல விட்டான் திரிலோசனன் காசி மன்னன் மகிழ்ச்சி கடலில் தன் மகளுக்கேற்ற வீர மணாலன் கிடைத்து விட்டதை எண்ணி மதிவாணியின் தாயும் சந்தோஷப்பட்டால் திரிலோசனன் மதிவாணி திருமண ஏற்பாடுகள் வேகமாய் நடந்தது வந்திருக்கும் ராஜாக்களுக்கெல்லாம் தங்கியிருந்து மணமக்களை வாழ்த்து செல்ல காசி மன்னன் கேட்டுக்கொண்டான் அங்கே வந்தவர்களில் திரிலோசனின் எதிரிகளும் சிலரும் உண்டு அவர்களுக்கு திரிலோசனின் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியவில்லை ஒரு அழகான பெண்ணுரித்தியை அடைய திட்டமிட்டு வந்தோம் ஆனால் நம்மில் யாருக்கும் அவள் மனைவியாகவில்லை நம் எதிரி அவளை தன்வயப்படுத்தி விட்டானே என்று பெருமினர் அவர்கள் ஒன்று கூடி மந்திர ஆலோசனை நடத்தினர் அவனுக்கு இந்த திருமணம் வாழ்வு நிலைக்க கூடாது அவனை எப்படியும் தீர்த்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டினர் ஒரு மங்கள நாளில் திருமணம் இனிதே முடிந்தது புதுமண தம்பதியர் காசி விஸ்வநாதரை தரிசிக்க சென்றனர் இறைவா வீரமிக்க கணவனை எனக்கு கொடுத்திருக்கார நன்றி அவரோடு நான் பலகாலம் வாழ அருள் புரிய வேண்டும் என வேண்டினாள் மதிவாணி மணமக்கள் தரிசனம் முடிந்து வெளியே வந்தனர் எதிரி நாட்டு அரசன் ஒருவன் அவர்கள் பின்னால் வந்து கொண்டிருந்தான் திடீரென திரிலோசனின் முதுவுக்குப் பின்னால் பாய்ந்த அந்த மாபாதகன் திரிலோசனின் தலையை வெட்டி வீழ்த்தினான் மனவிழாவுக்கு வந்த கூட்டமே விக்கித்து விட்டது திரிலோசனை கொன்றவனின் தலையை காவலர்கள் அந்த கணமே சாய்த்தனர் அதனால் பயன் என்ன மாண்டவன் வரப்போகிறானா என்ன மதிவாணி அப்படியே மயங்கி சாய்ந்து விட்டாள் அவளை தண்ணீர் தெளித்து எழுப்பதும் மஞ்சள் காயாத தன் மாங்கல்யத்தை பார்த்தாள் வாசலில் இருந்தபடியே காசிநாதனை ஏசினாள் அட கண்ணில்லாத தெய்வமே நான் என்ன கொடுமை செய்தேன் உலகில் இப்படி ஒரு கொடுமை எந்த பெண்ணுக்கும் தராதே இரும்பு இதயத்தானே என்னை சோதித்து விட்டதாக நினைக்காதே என் கணவனை கூட்டிச் சென்ற இடத்துக்கு என்னையும் கூட்டிச் செல் என்ற ஆக்ரோஷமும் அழுகையுமாக கத்தினாள் கோயில் அருகில் வீடிற்று பாய்ந்து கொண்டிருந்த கங்கையை நோக்கி ஓடினாள் கங்கையில் குதித்தாள் அவளை யாராலும் தடுக்க முடியவில்லை கங்காதேவி அவளை பார்த்து கலங்கினாள் உனக்கு ஏற்பட்டது பெரும் கொடுமைதான் அதற்காக உன் உயிரை நான் எடுக்க மாட்டேன் என்றவள் அவளை அப்படியே நீரின் மேற்பரப்பில் தாங்கிச் சென்றாள் தண்ணீரில் வந்த அந்த பெண்ணை பார்த்தார் கௌதம முனிவர் ஆற்றில் நீராட வந்த அவர் அவளது தலைமுடியையும் பிடித்து விழுத்தார் கண் விகத்த அந்த பெண் நான் இன்னும் சாகவில்லையா என்றார் உடனே கௌதமர் அம்மா நீ தீர்க்க சுமலிங்கலையாக வாழ வேண்டும் என்றார் வேதனை விரக்தியில் சிரித்தாள் மதிவாணி கணவனை இழந்த நான் தீர்க்க சுமங்கலியா என்றார் நடந்த கதையை தன் ஞான திருஷ்டியால் அறிந்திருந்த அவர் அம்மா இதெல்லாம் காரணத்துடன் நடக்கிறது உன் கணவன் பிறவிலேயே வேண்டாம் என வேண்டினான் இறைவன் அவனது சித்தம் போலவே செய்தார் உன் கழுத்தில் இருக்கும் இந்த வாங்கல்யம் கயன்ற முடியாதது அடுத்த பிறவி வரை இது உன் கழுத்திலேயே இருக்கும் அதனால் தான் நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பா என வாழ்த்தினேன் இப்போது உன் கணவன் ஹரிச்சந்திரன் என்ற பெயரில் பிறவி எடுத்துள்ளான் நீ இங்கே தவமிருந்து உயிரைப் போக்குவாய் அடுத்த பிறவியில் நீ சந்திரமதி என்ற பெயரில் பிறந்து அவனை அடைவாய் உன் கழுத்தில் கிடக்கும் தாலியை அரிச்சந்திரனால் மட்டுமே பார்க்க இயலும் அடுத்த பிறவியில் உனக்கு ஏற்பட போகும் துன்பங்களை இலகுவாக்கும் ஒத்திகையே இந்த பிறவியில் நீ அனுபவித்து பெரும் துன்பம் அனுபவித்தாலும் நீ தெய்வப் பெண்ணாய் என்றும் இந்நாட்டில் வணங்கப்படுவாய் என்றார் ஒருவாராக மனம் தேறிய மதிவாணி தவமிருந்து உயிர் நீத்தாள் அடுத்த பிறவியில் அவள் சந்திரமதியாய் பிறந்து உலகம் போற்றும் உத்தமி ஆனாள் நன்றி வணக்கம் மீண்டும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன்